இது குறித்த கூடுதல் தகவல்களை செய்தியாளர் ஸ்ரீனிவாசனிடம் கேட்கலாம். ஸ்ரீனிவாசன், ஆந்திர மாநிலம் மசூலிப்பட்டினத்தில் ஆயிரத்தி ஐநூறு கிலோ எடை கொண்ட அரிய வகை மீன் ஒன்று சிக்கியிருக்கிறது. இது பற்றிய முழுமையான விவரங்களை பதிவு பண்ணுங்க.
மசூலிப்பட்டினம் கடற்கரையில் இருந்து கடலுக்கு மீன்பிடி வீசிய வலையில் அதிக எடை எடையுள்ள தொடர்ந்து வலையை கரைக்கு மகிழ்ச்சி அளிக்கும் வகையில் தெரிய வந்தது. வர சிரமப்பட்ட அவருடன் இழுத்து வந்தார். அந்த சென்று நான்கு லட்சம் அந்த மீனை வாங்கி சென்றதாக தெரிய வந்துள்ளது. தேக்கு மீன் மருந்துகள் தயாரிக்க பயன்படுவதாக தெரிய வந்துள்ளது.
ஆந்திர மாநிலம் மசூலிப்பட்டினத்தில் மீனவர் வலையில் ஆயிரத்து ஐநூறு கிலோ கொண்ட அபூர்வ தேக்கு மீன் சிக்கியிருக்கிறது. ஆந்திர மாநிலம் மசூலிப்பட்டினம் கடற்கரையில் மீனவர் வலையில் ஆயிரத்து ஐநூறு எடை கொண்ட அபூர்வமான தேக்கு மீன் சிக்கியிருக்கிறது. மீன் பிடிக்கச் சென்ற மீனவருக்கு அதிர்ஷ்டம் கிட்டியிருக்கிறது. மீனவர் வலையில் சிக்கிய ஆயிரத்து ஐநூறு கிலோ கொண்ட தேக்கு மீன் சிக்கியிருக்கிறது. பிடிபட்ட அபூர்வ தேக்கு மீன் நான்கு லட்சத்திற்கு விற்பனையானதாக தகவல் வெளியாகி இருக்கிறது.